ஒரு மிகப்பெரிய மொனாப்பொலி, அதாவது அந்த துறையில வந்து அந்த கம்பெனி தான் வந்து நம்பர் 1ஆ இருந்ததுக்கு பெரிய உதாரணம் வந்து மைக்ரோசாஃப்ட். அதுக்கு முக்கியமான ஃபவுண்டரான பில் கேட்ஸ் தான் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு தலைமையான ஆளு. என்னதான் வந்து அவரோட கம்பெனி மைக்ரோசாஃப்ட் வந்து அவரும் அவரோட கோ ஃபவுண்டரான பால் ஆலன் அவரோட கராஜில் வந்து ஓப்பன் பண்ணாலும், பட் இதோட மெயின் அத்தாரிட்டி பார்த்தீங்கன்னா பில் கேட்ஸ் கிட்ட தான் இருந்தது. ஸோ அவரோட அந்த யூனிக்கான கால்குலேஷன்னால தான் அந்த மைக்ரோசாஃப்ட்ன்ற அந்த கம்பெனி வந்து மொனாப்பொலிங்கிற கிட்டத்தட்ட மொனாப்பொலியோட இதுக்கு வந்தது காரணம் MS-DOS அவங்க கொண்டு வந்த அந்த மேஜர். அதனால வந்து மற்ற கம்பெனிஸ்லாம் வந்து மைக்ரோசாஃப்ட் கிட்ட வந்து அவங்க ப்ராடக்ட்ஸை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஓஎஸ்ல வந்து அவங்க டாமினன்ஸ், மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து 1990ஸ்ல அந்த டயத்தில் வந்து கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வந்து வேறு மற்ற ஹார்ட்வேர், முக்கியமாக கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சர்ஸ்க்கு வந்து வேறு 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 சோர்சஸ் இல்லை, வேறு ஒரு ரிலையபிலிட்டி இல்லாதனால வந்து அவங்க மைக்ரோசாஃப்ட் கிட்ட நம்பியிருந்ததாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர், இந்த எக்ஸ்டர்னல் எக்ஸ்ப்ளோரர் வந்து நெட்ஸ்கேப் வந்து, ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு அவங்களோட டாமினன்ஸ் வந்து மற்ற துறையிலையும் வந்துருச்சு, ஐடி செக்டாரில் பார்த்தீங்கன்னா. ஸோ அவங்க என்னதான் வந்து மெயினாக வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாலும் அவங்க வந்து ஹார்ட்வேர்லேயும் இருந்தாங்க மைக்ரோசாஃப்ட். பட் மற்ற எந்த ஒரு ஹார்ட்வேர் கம்பெனியோட சாஃப்ட்வேர்ஸில் தான் வந்து நிறையா வந்து ஒரு மார்ஜின்ஸ் இருக்குது. அதில் தான் வந்து ஒரு ஈஸியான கண்ட்ரோல் கொண்டு வரவங்கிறத முன்னாடி தெரிஞ்சுட்டு, ஸோ அவங்க பியூர் அண்ட் மெயின் ரெவன்யூ சோர்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோசாஃப்டோட சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸ் தான். முக்கியமாக M365, Office 365, அப்புறம் MS OS, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சாஃப்ட்வேர் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் எதர் வந்து Linkedin சொல்லலாம். ஏன்னா அதுவும் மைக்ரோசாஃப்டோட ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பார்ட் தான். ஸோ அதனால தான் வந்து அவங்க மெயின்லி வந்து சாஃப்ட்வேர் ஓரியன்டாக போனாங்க. ஸ்டில் அவங்களோட டாமினன்ட் ரெவன்யூ சோர்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் தான் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட இந்த கம்பெனி வந்து 1990ஸ்ல வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டால் சூ பண்ணப்பட்டாலும், பட் ஸ்டில் அவங்க அந்த மைக்ரோசாஃப்ட் அந்த ஃபைனோட தப்பிச்சு இப்போ வந்து ஸ்டில் அவங்க அந்த மொனாப்பொலியோட டாப் நேச்சரில் இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மொனாப்பொலி தான். ஸோ இந்த கம்பெனியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.